பொதுவாகவே பெரும்பாலான கடைகளில் எலுமிச்சையை கண்ணாடி டம்ளரில் உள்ள நீரினுள் போட்டு வைத்திருப்பதை நாம் பார்த்திருப்போம். இது எதற்காக வைக்கிறார்கள் என்று தெரியுமா? இதற்கு பின் ஒரு சுவாரஸ்ய தகவல் உள்ளது. தெரிந்து கொள்வோம் வாங்க. எலுமிச்சை நோய் எதிர்ப்பு சக்திக்கு அருமருந்தாக செயல்படுகிறது. எலுமிச்சையில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஏற்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த எலுமிச்சையை சாஸ்திரங்கள் தேவ கனி என்று விவரிக்கிறது. அதனால்தான் பூஜையில் எலுமிச்சை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. மகா சக்தியான ஆதிசக்திக்கு எலுமிச்சை மாலை கூட போடப்படுகிறது. தீய சக்திகளை துரத்தும் சக்தி எலுமிச்சைக்கு உண்டு என்பது நம்பிக்கை. எலுமிச்சை ஈசனின் வடிவம் என்றால் அதிலுள்ள மஞ்சள் சக்தியின் வடிவம். மொத்தத்தில் எலுமிச்சையில் சிவசக்தி சங்கமிப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் நாம் எங்கேயாவது வெளியில் சென்றாலோ அல்லது வேறு ஏதேனும் பயணம் மேற்கொண்டாலோ தீய சக்திகளை அகற்றவுடன் எலுமிச்சையை எடுத்துச் செல்வது நல்லது என்று கூறுகிறார்கள். எலுமிச்சைக்கு எதையும் நேர்மறை ஆற்றலாக மாற்றும் தன்மை உண்டு. தண்ணீருக்கு தான் இருக்கும் இடத்திற்கு தகுந்தவாறு மாறும் தன்மை உண்டு. எலுமிச்சையை தண்ணீரில் போட்டு வைப்பதால் அவ்விடத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றலானது இரட்டிப்பாகும். இந்த நேர்மறையான ஆற்றல்கள் தீய அதிர்வுகளிடமிருந்து நம்மை காக்கிறது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். இது கண் திருஷ்டியை நீக்குவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. இவ்வாறு தண்ணீரில் போட்டு வைத்திருக்கும் எலுமிச்சையை ஒருவர் எந்த எண்ணத்தோடு பார்க்கின்றாரோ அதுவே அவருக்கு பிரதிபலிக்கும். இவ்வாறு தண்ணீரில் எலுமிச்சையை போட்டு வைப்பதால் நமக்கு நல்ல எண்ணங்களும் ஆரோக்கியமும் சௌபாக்கியங்களும் கிடைக்கிறது. இதன் காரணமாகவே எலுமிச்சையை தண்ணீரில் போட்டு வைக்கிறார்கள்.
இது போல் நிறைய தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நம்ம Thagaval Thavalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.